வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. இப்போ ஒவ்வொருத்தவங்க வீட்டில் நடக்கக்கூடிய சகல சுபகாரியங்கள், அப்புறம் புது வீடு குடித்தனம் போகிறது, கடைகள் திறக்கிறது, அதுக்கப்புறமா வியாபார ஸ்தலங்கள், தொழில் நிறுவனங்கள், அல்லது வீட்டில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள், தாங்க முடியாத கடன் தொல்லைகள், இது போன்று இருப்பவர்களுக்கு அந்த வீட்டுடைய சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில், அதாவது நம்பிக்கை உள்ளவர்கள் கணபதி ஹோமம் செய்து அந்த தாங்கள் இருக்கின்ற இடத்தை புனித செய்து புனிதப்படுத்திக் கொள்வார்கள். அப்படி இந்த கணபதி ஹோமங்கள், யாகங்கள் இவைகள் எல்லாம் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். அப்பேற்பட்ட இந்த கணபதி ஹோமத்தை சித்தர்கள் முறைப்படி சிறப்பான முறையில யாக வேள்விகள் செய்து உங்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு அனைவருக்குமே நல்ல விதமான சங்கல்பம் செய்து அற்புதமான முறைப்படி சித்தர்கள் முறைகளை கையாண்டு கணபதி ஹோமம் சிறந்த முறையில் செய்து தரப்படும். உள்ளூர் மட்டுமல்லாமல், அதாவது நம்ம இப்ப இருப்பது பாண்டிச்சேரி, உள்ளூர் தவிர்த்து மற்ற இடங்களுக்கும் சென்று நாம் கணபதி ஹோமங்கள் நடத்தி கொடுப்போம். நமது காணிக்கையுடன் வெளியூர் அன்பர்கள் போக்குவரத்து செலவையும் சேர்த்து தர வேண்டும். சிறப்பான முறையில் சித்தர்கள் முறைப்படி கணபதி ஹோமம் அனைத்து நற்காரியங்களுக்காகவும் செய்து தரப்படும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.